Hi friends, welcome to Samsasi channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கத்திரிக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, ரெண்டு தக்காளி, கத்திரிக்காய் நான் வந்து சின்னசாக ரொம்ப பொடிசாக லேஸ் லேஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க நான் எப்படி செய்கிறேனோ அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படி டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணோடனே நமக்கு எவ்வளோ ஆயில், இது கொஞ்சம் வந்து ஆயில் எக்ஸ்ட்ரா தான் ஊற்றணும். அதனால எனக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயிலே தான் நம்ம வதக்க போகிறோம். தண்ணி விட்டு நம்ம வதக்கணும் அப்படின்னா டேஸ்ட் இருக்காது, எண்ணெயிலே வதக்கணும். அதனால தான் எனக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் 100 மில்லி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு என்ன போட்ட உடனே வெடிலன்னு பார்க்காதீங்க. கார்த்திகை மாதம் குளிர் அடிக்கிறதுனால அப்படி தான் ஸ்லோவாக இருக்கும். அதனால் கடுகு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக வெடிச்சிட்ருக்கு. இப்போ கொஞ்சோண்டு உளுந்து பருப்பு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கணும். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். ஏன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு 1 மினிட் வந்து நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கத்திரிக்காயை சேர்த்திக்கலாம். லேசாக கட் பண்ணியிருக்கோன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப பிளேடு மாதிரி ரொம்ப லேசாக கட் பண்ணணும். அப்போ தான் வந்து கத்திரிக்காய் சீக்கிரமாக வதங்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் வதங்கிறதுல கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூடி வச்சு கொஞ்ச நேரம் நம்ம வேக வைக்கணும். வேகணும் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வேலை செய்யணும். இல்லைன்னா வந்து கைக்கு பட்டுரும். நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணியே சேர்க்கக்கூடாது. இதில் என்ன ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி சேர்க்காம நல்லா வேக வைக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து ஒரு 75% வந்து நல்லா வதங்கிருச்சு. இன்னும் ஒரு 25% நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாப்பொடி எனக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம ஒரு விஷயம் நல்லா பார்த்துக்கோங்க, நம்ம தண்ணியே சேர்க்க கிடையாது, நம்ம எண்ணெயில் தான் வதக்கியிருக்கோம். இதை வந்து எண்ணெயிலே நம்ம வதக்கினா மட்டும்தான் 2 நாள்னா கூட கெடாமல் அப்படியே இருக்கும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆயில் ரொம்ப பிடிக்காதவங்க ஓரளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.